நாளைய தினத்தில் நாம் ஏற்ற வேண்டிய தீபம். மரண பயம் நீங்கும். தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள், மரணப்படுக்கையில் உள்ளவர்கள் இந்நாளில் யம தர்மராஜனை வேண்டி யம தீபம் ஏற்றி நற்பலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கை. நாளை மாலை நேரத்தில் வீட்டில் உயரமான பகுதியில் யம தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு யமனுக்கு உரிய தெற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பின்பு இறந்து போன நம் முன்னோர்களை சிறிது நேரம் மனதில் நினைத்து பிரார்த்திக்க வேண்டும். தீபம் ஏற்றிய பின்பு யம தர்மராஜாவின் ஸ்லோகம் சொல்ல வேண்டும். ஸ்ரீ யமாய நம, யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காயச வைவஸ்தாய காலாய சர்வபூதசாயாயஷா ஔதும்பராய தத்நாய நீலாய பரமேஷ்டினி விருகோதரய சித்ராயே சித்ரகுப்தாய வை நம, சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. இந்த ஸ்லோகம் சொல்ல வேண்டும். யம தீபம் ஏற்றும் பொழுது முன் பக்கமாக நின்று ஏற்றக்கூடாது. தீபத்தின் பின்புறமாக நின்று கொள்ளுங்கள். தீபத்தின் முன்புறம் யாருமே நிற்கக்கூடாது, இருக்கவும் கூடாது. அதே போல தீபத்தை தானாக அணைய விட வேண்டும். நாம போய் குளிர் வைக்கக்கூடாது. தீபம் அணைந்த பின்பு பின்புறமாகத்தான் அதை எடுத்து அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். யம தீபத்திற்கு பயன்படுத்தப்பட்ட எந்த பொருட்களையும் திரும்பவும் வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடாது. மஹாளயபட்சம் முன்னோர்களுக்கு உரிய காலம் என்பதால் அவர்கள் திரும்பி செல்வதற்கு இந்த யமதீபம் வழிகாட்டும் என்கிற நியதி உண்டு. இந்த மகாபரணி நட்சத்திரம் நாளில் இறந்த நம் முன்னோர்களை நினைத்து இயன்றவரை அன்னத்தை பிறருக்கு தானம் செய்யுங்கள். ஒருவேளை உணவு தானம் செய்வதால் உங்களுடைய புண்ணியங்கள் இரட்டிப்பாகும். பித்ருக்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியமானது. எனவே இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. வீட்டில் இந்த தீபம் ஏற்ற சகல நன்மைகளும் உண்டாகும் என்பது ஐதீகம். மகாபரணி நட்சத்திரம் என்பது யம தர்மனுக்கு உரிய நட்சத்திரம். மகாலய பட்சத்தில் அல்லது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தை மட்டும் மகாபரணியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு இந்த தீப வழிபாடு. மகாபரணி நட்சத்திர நாளில்தான் மேலோகத்தில் யமதர்மன் தீர்ப்புக்கு ஏற்ப இறந்து போன நம் மூதாதையர்களுக்கு அவரவரின் கர்ம வினை அடிப்படையில் சொர்க்கமா நரகமா என தீர்மானிக்கப்பட்டு அனுப்பி வைப்பார். இந்த நாள்ல அவர்கள் மோட்சம் பெறவும் பூமியில் நம் மரண பயம் இல்லாமல் இருக்கவும் துர்மரணங்கள் நிகழாமல் அமைதியாக நம் மரணம் நிகழ வேண்டி யம தர்மராஜனை வழிபட வேண்டும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தீபம் தெற்கு திசையை நோக்கி தான் வைக்க வேண்டும். தீபம் முன்பக்கம் நிற்கக்கூடாது. தீபம் தானாக அணைய வேண்டும். தீபம் எடுக்கும்போது பின்புறமாக தான் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம். Thank you.